இந்த ஞானம் தவிர வேறு வழியே கிடையாது.
சார், ஒரு இது ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. விக்னேஸ்வர் சுரேஷ், எனக்கு பல ஆண்டுகளாக இருந்த ஒரு சந்தேகத்தை நான் கேட்க விரும்புகிறேன். பிஹேவியரியல் சைக்காலஜி, மிரர் நியூரான்ஸ் மற்றும் காக்னிட்டிவ் நியூரோசைன்ஸ் நன்றாக படித்து புரிந்த பிறகு உலகில் உள்ள அனைத்து மனித செயல்பாடுகளையும் லாஸ் ஆஃப் ஹியூமன் நேச்சர் என்னும் தலைப்பில் கொண்டு வரலாம். மனிதர்களை சிருஷ்டி செய்த கடவுள் அவர்களை அறியாமையிலும் சம்சார வாழ்க்கையிலும் மூழ்கி இருக்குமாறு தான் டிசைன் செய்து உள்ளார். மாஸ்லோஸ் ஹெரியார்ச்சி ஆஃப் நீட்ஸ் இதில் கூட செல்ஃப் ரியலைசேஷன் என்பது கடைசியாகத்தான் உள்ளது. வரலாற்று நிகழ்வுகளை திரும்பி பார்க்கும்போது 1%க்கும் குறைவான ஜனத்தொகைத்தான் முக்தி அடையும் ஞான பாதையில் கடைசி வரை சென்றுள்ளனர். மனிதர்களை அறியாமையின் பாதையில் செல்வதை பேசிக் டிசைனாக வடிவமைத்து, ஞான பாதையில் செல்வதை மிக கடினமாக வடிவமைத்து அவர்கள் அறியாமையினால் செய்யும் தவறுகளை கர்ம விதிகளை வைத்து தண்டிப்பது எப்படி நியாயமாகும்? ப்ரோக்ராமிங் எப்படி செய்யப்பட்டு இருக்கிறதோ அதை போலத்தானே அந்த இயந்திரமும் செயல்படும். விக்னேஸ்வர், ஜெர்மன்.
கேள்வி பெருசு, அதை நான் சுருக்கி சொல்கிறேன். பகவான் எல்லா ஜீவர்களையும் அறியாமை என்ற அறியாமையோடு படைச்சிட்டார். அது பேசிக் டிசைன்கிறார். அதுக்கப்புறம் அவரை தண்டிக்கிறார். அவன் செய்கிற தப்புக்கெல்லாம் அறியாமையில் செய்ததுக்கு மன்னிப்பு தானே கொடுக்கணும். இந்த டிசைனே தப்பு. ஆனால் அதுக்கு என்னென்ன பேசுகிறார் அவர். மாஸ்லோ அவனுடைய ஹைரார்க்கியை பேசுகிறாரு, மிரர் நியூரான் பேசுகிறாரு. கேள்விக்கும் அதனுடைய அதுக்கும் தெரிய சம்மந்தம் இல்லை. இங்கே டிசைனர் யார்? இறைவன். அப்படி ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை நம்ம கேட்கலாம். அவர் தான் நம்மளாக இருக்கிறார் இல்லை, அவர் டிசைனில் அவர் தான் இருக்கிறார். இப்போ இங்கே இருக்க ஜீவர் எல்லாமே ஈஸ்வரன் தான். ஈஸ்வரன் தன்னை அறியாமையில் வச்சுக்கிட்டாரு. பேசிக் டிசைன் கிடையாது. அப்புறம் பேசிக் டிசைன் சொன்னால் ஏதோ ஒரு காலத்தில் எல்லாரும் ஞானிகளாகவே பிறந்தாங்க. அப்புறம் திடீர்னு இறைவன் பார்த்தாரு, அஞ்ஞானத்தோடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு நாள் அவர் திட்டம் போட்டு இதெல்லாம் செய்யலை. ரெண்டுமே அனாதியில் இருக்குது. சரி, அறியாமையோட நம்மளை படைக்க வச்சாருன்னு சொன்னார். அறிவு கொடுக்காமலாம் விட்டார். அறியாமை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
அறிவு இருக்கிற இடத்துல
அறிவு இருக்கிறதுல இருந்து அறியாமல் இருக்க முடியும். அறிவே இல்லாத கல்லுக்கிட்ட அது அறியாமல் இருக்குதுன்னு கேட்க முடியுமா? அது பெரம்பை வச்சு அடி அடின்னு சொல்லு, இவ்வளோ முட்டாளாக இருக்கிறியே அப்படின்னு கல்லை நம்ம கேட்குறோமா? நம்ம தான் முட்டாள். கல்லுக்கிட்ட அறியாமையும் கிடையாது, அறிவும் கிடையாது. அறியாமை இருக்குதுன்னா அது அறிவுடையதாக தான் இருக்கணும். அறிவுடையதுக்கிட்ட தான் அறியாமல் இருக்கும். அப்போ பகவான் உங்களுக்கு டிசைன் எப்படி பண்ணியிருக்கிறாரு? அறிவையும் கொடுத்தாரு, அறியாமையும் கொடுத்தாரு. ஒருவேளை அறியாமை கொடுக்கலன்னா அறிவுக்கு என்ன வேலை சொல்லுங்க? அறிவை கொடுத்துருக்கிறாரு, அறியாமை கொடுக்கலன்னா அறிவுக்கு என்ன வேலை?
அதை அறிஞ்சிக்க.
புரியலைங்களா உங்களுக்கு? இதை புரிஞ்சுங்க. அவர் ரெண்டையும் கொடுத்துருக்கிறார், அறிவையும் கொடுத்தார், அறியாமையும் கொடுத்தார். அறியாமை கொடுக்கலன்னா நீங்கள் அறிவுன்னே உங்களால் சொல்ல முடியாது.
அறிவு இருக்கிற இடத்துல
அறிய துடிப்பீங்க. அறியாமை இருப்பதனால தானே இவ்வளோ இத்தனை பேர் வரும். லைப்ரரியில் இவ்வளோ கூட்டம், சினிமாவில் இவ்வளோ கூட்டம், துணிக்கடையில் கூட்டம், எல்லாம் அறியாமை தான். புது டிசைன் விட்டுருக்குறாங்களாம் துணி. எல்லாரும் அறியாமையினுடைய முதலீட்டில் தான் இந்த வாழ்க்கையே ஓடிட்டு இருக்குது. காரணம், அறிவு கொடுத்துருக்கிறார். அறிவு அறியாமை மட்டும் இல்லாமல் அறிவை கொடுத்துருந்தாருன்னா அது படைப்பா? அது எதுக்கு சார் படைக்கணும்? எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, எல்லாம் ஞானிகளாக இருப்பாங்க, எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க, பிறக்கவும் மாட்டாங்க. இது என்ன? இது சிருஷ்டின்னா என்ன அர்த்தம்? அறிவையும் அறியாமையும் சேர்த்து வச்சாதான் அங்கே ஒரு விளையாட்டே இருக்குது.
வேற.
ஆமாம், அந்த அறியாமையை கொடுத்தவர் அறிவையும் கொடுத்திருக்கிறார். எவன் அந்த அறியாமையை, மூல அறியாமையை போக்கிக்கிறானோ அவன் இறைவனே ஆயிடுறார். எவனை ஒரு மூல அறியாமையை பத்திரமா வச்சுக்கிட்டு மற்ற அந்த ஸ்தூல அறியாமைன்னு சொல்கிறல்ல, இந்த உலகத்தில் இருக்க அறியாமை அதை போக்கிக்கிறான். எனக்கு அது தெரியும், இது தெரியும், அது ஸ்தூல அஜ்ஞானம்னு பேர். மூல அஜ்ஞானத்தை அப்போ அவர் வந்து இந்த சேலஞ்சு பண்ணுறார், ஒரு கேம் ஆடுறார். அறிவை கொடுத்து விட்டு மூல அஜ்ஞானத்தை கொடுத்துட்டார். பெருசாக ஒன்றும் கொடுக்கல. நீ தூய அறிவுங்கிறது நீ தெரிஞ்சுக்க, நீ விஷய அறிவுங்கிறது மட்டும் நீ வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்போது எல்லா வாய்ப்பும் கொடுத்துருக்கிறாரு. குருநாதராகவும் இருக்கிறாரு. உலகத்தில் எல்லா துன்பம் கொடுத்து இந்த பக்கம் வான்னு அனுப்புகிறாரு. விடாப்படியாக அது துன்பத்தை நோக்கியே போகிறோமே, எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு மேலும் மேலும் அறியாமையை வளர்த்துக்கு தானே போகிறோம். அரிதோறும் அறியாமைன்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அறிய அறிய அறியாமை அதிகமாக இருக்குதா. ஒருத்தர் சொன்னார் லாப்லாஸ்ன்னு. அப்போ நியூட்டன் லாலாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நியூட்டன் லாவில் எந்த பார்ட்டிக்கிள் இல்லை எந்த ஆப்ஜெக்ட், அந்த ஆப்ஜெக்டினுடைய கரண்ட் லொக்கேஷன், அதனுடைய மொமெண்டம், டைரக்ஷன், இந்த மூன்றுன்னு சொல்லிட்டோம்னா அடுத்த வினாடி அதனுடைய வாழ்நாள் முழுக்க நான் முன்னாடி சொல்லிடுவேங்கிற ட்ராஜெக்டரியை.
ட்ராஜெக்டரினா அது போகிற வழி. இப்போ ஈஸியாக புரியுதுன்னா ஒரு கேரம் போர்டு காயின். அப்போது இந்த ஸ்ட்ரைக்கர்னுடைய கரண்ட் லொக்கேஷன் எங்கே வச்சுருக்கிறீங்க, எந்த அளவுக்கு மொமெண்டம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, எந்த டைரெக்ஷனில் கொடுக்க போகிறீங்க, அது தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாக்கெட் போடுறீங்கல்ல. அப்போ எதிர்காலம் உங்களுக்கு தெரியுது இல்லை? எதிர்காலமே ஒரு அதில் வந்து ஒரு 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 கிளியர் பிக்சர் நமக்கு கிடைக்கிது. அவர் சொன்னார் லாப்லாஸு, அணுவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அடிப்படை இந்த இறைவனுடைய படைப்பினுடைய தத்துவத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நியூட்டன் லா, இதுதான் Newton law, Newton law of motion, Newtonian மெக்கானிக்ஸ்ன்னு பேர். தெரிஞ்ச உடனே எனக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அணுக்கள் எங்கே இருக்கின்றன, எந்த விசையில் எந்த டைரக்ஷன் இருக்கிற தகவலை மட்டும் கொடுத்துருங்க, நான் இறைவன், அடுத்து என்ன நடக்கும்னு எப்போவே நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் அறிஞ்சிட்டார், எல்லாத்தையும் நினச்சிட்டார். அப்புறம் தான் அறியாமல் இன்னும் பெருசாச்சு. இப்போ கயாசேரின்னு அப்புறம் தான் உண்டாச்சு. யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, ஒரு பிளானை நீங்கள் போட முடியாது. இப்போ நம்ம சொல்கிறோமே பிக் பேங் தியரியில் இப்படியே பிரபஞ்சம் சுருங்கிட்டு போய் ஒரு புள்ளியில் இருந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஒரு கிராஃப் வந்து இந்த பிரபஞ்சம் பெருசாகிட்டே போதுங்கிறோம், இன்னையிலேருந்து நாளைக்கு இவ்வளோ பெருசாகுங்கிறோம், முந்தா நேற்று அதுக்கு முந்தானே இவ்வளோ சின்னதாக இருக்குங்கிறோம். அப்புறம் எப்போது அந்த கிராஃப் அப்படி இழுத்துட்டு போனோம்னா கடைசியில் ஒரு புள்ளியில் போய் நின்றுடும். அதை வந்து 13.7 பில்லியன் வருஷம் அது ஒரு புள்ளிங்கிறோம். இப்படி தான் கேஸ் லான்னு ஒன்று இருக்குது. ஒரு பெட்டிக்குள்ளே காற்றை நிரப்பிடணும். சயின்ஸுக்கு போயிட்டு நான் நிரப்பிட்டு அழுத்தம் கொடுக்குறோம். அழுத்தம் கொடுத்தோம்னா வால்யூம் குறையும். ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அது சுருங்கும். அப்போ வால்யூம்னா தெரியும் இல்லையா, அதனுடைய கொள்ளளவு. அழுத்தம் அதிகமான கொள்ளளவு குறையும். அப்போ இது எதிர் விகிதத்தை தானே மாறுது, இது அதிகமாகுது, இது குறையுது. அது இன்வெர்ஸ் லா அப்படிங்கிறோம். அப்போ உங்களுக்கு இன்வெர்ஸ் லா போட்டோம்னா உங்களுக்கு ஃபார்முலா எழுதிடலாம், பிவி அப்படின்னு போட்டோம், ப்ரெஷர் வெர்சஸ் வால்யூம். இதை ஒரு கிராஃபாக வரைவாங்க. ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வால்யூம் என்ன ஆகும், குறையும். இப்போது இந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் 1 அப்படிங்கிற ப்ரெஷரில் வால்யூம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ப்ரெஷர்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலான ஃபார்முலா. நான் போர்டில் வந்து ஒரு ஸ்கேல் வரைகிறேன், எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போடுறீங்களா? ப்ரெஷர் வெர்சஸ் வால்யூம் இப்படி தான் இருக்கணும் ஸ்டூடெண்ட்.
கீழே பி போடுங்க, அது வி. இப்போ நான் வந்து பிளாட் பண்ணுறேன்னு வைங்க, ப்ரெஷரை வந்து மாற்றி மாற்றி போடுறேன். 10 கீழே அங்கேருந்து ஒரு 10 போடுங்க, அப்புறம் 20, இப்படியே போட்டுட்டே வாங்க. இந்த பக்கம் வால்யூம் அதே மாதிரி லிட்டரில் போடுங்க, 1. ஆமாம், இப்போ என்ன பண்ணுறோம், 40ங்கிறதுல வால்யூம் 3 போட்டுறோம். போடுறோம்ல, அப்படி நடக்குதா? நேற்று முந்தா நேற்று அப்படி நடந்தான், நாளைக்கு இதே நடப்பான்னு எப்படி சொல்ல முடியாது? சயின்ஸ்லேயே இது தப்பு தான். இது வந்து ஐடியல் கேஸுன்னு பேர். ஆக்சுவல் கேஸில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. அது பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 வந்துடுது இல்லை. அப்போ ப்ரெஷர் வந்து அதிகமாகும் பொழுது ஒரு பர்டிகுலர் வரும் பொழுது வால்யூம் 0 ஆயிடணும்ல. அப்போ
இன்வர்ஸ் இல்லை, ரிலேட்டாக தான்
இன்வெர்ஸு. இப்போ நம்பர் வந்து குறைக்கணும். இப்போ 100 எப்படின்னு போகிறது போல இப்படி புரிஞ்சுங்க.
இன்வர்ஸ்.
இப்போ அழுத்தம் கொடுக்க கொடுக்க வால்யூம் மறைஞ்சிடணும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல வால்யூம் மறையணும்ல, லாஜிக்கலாக முடியுமா? அப்போ நீங்கள் அழுத்தம் ஆகும்போது உள்ள இருக்கிற கேஸ் இல்லாமல் போயிடணும் இல்லையா? 0ன்னு தானே வருது. ப்ரெஷர் வந்து இன்ஃபினிட் ஆகிடுது.
இப்படி வரும், இப்படி போகணும்.
எப்படி போடுங்க வந்து மேலேருந்து கீழே போடுங்க. மேலே 0 போட்டுருங்க.
இல்லைங்க சார், இப்போ நம்ம குறைய குறைய இது வந்து லிட்டர் தானே சார்?
ம்
இந்த சைடு இப்படி வருது.
இப்படி தானே இது கரெக்டா?
ஆ ஆ கரெக்ட்.
ம் ம்
ஆ
இப்போ வந்து
ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது வால்யூம் டிக்ரீஸ் ஆகும்.
அப்போ வால்யூம் எங்கே வரும்?
ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வால்யூம் வந்து டிக்ரீஸ் ஆகுது.
கரெக்ட்.
அப்போ எங்கே இப்போ வால்யூம் என்ன ஆகும்? இப்போ
4 லிட்டருங்கிறப்ப வால்யூம் வந்து
0.
10 கம்மியாக இருக்கும். 4 லிட்டருங்க 0 இருக்கும். இப்போ வந்து இப்படிங்கிறப்ப இந்த மாதிரி
10 ப்ரெஷர் அப்போ வால்யூம் 4 இருக்கும்.
நமக்கு அது முக்கியம் இல்லை. வால்யூம் 0 ஆகுதா இல்லையா?
0 ஆகுது.
அது முடியுமா? அப்போனா அந்த பொருள் இல்லாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை.
வால்யூம் 0 ஆகாது, ஆகாது.
எப்படிங்க நீங்கள் அப்போ லாஜிக் ஒர்க் ஆகுது?
என்ன பண்ணாலும் வால்யூம் 0 ஆகாது.
வால்யூம் 0 ஆகாது இல்லை.
இது ஆகாது.
அப்போ ஐடியல் கேஸுன்னு ஒன்று ஃபார்முலா இருக்குது, அதை வச்சு தான் நீங்கள் காஜ் எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க. ஆக்சுவல் சுச்சுவேஷன் இப்படி நடக்கிறது இல்லை.
ஏன் அப்படி வால்யூம் போகிறது இல்லைன்னா அந்த பொருள் இப்படி மறையும், அது கிட்ட தான் நெருங்கும். அப்போ அது லிக்விடாக மாறும். லிக்விடை நீங்கள் நசுக்க முடியுமா? அப்போ பாஸ்கல்லாம் வந்துடும். இது வரைக்கும் சார்ல்ஸ்லாம் ஒர்க் பண்ணிச்சு. ஒரு சர்டன் ப்ரெஷருக்கு அப்புறம் நீ போக அந்த பக்கம், நான் பாஸ்கல் வந்துடுவேன். பாஸ்கல்லாம் வந்து லிக்விடுடைய ப்ரெஷர் எங்கே அமுக்குனாலும் அது குறையவே குறையாது, சேமாக இருக்கும், அது அதிகமாகிட்டு இருக்குங்குது. என்னங்க இந்த சயின்ஸு? அதனால தான் நிறைய பேர் சயின்ஸுக்கே வர மாட்டேங்கிறாங்க. ஒரு யுக்தி இன்னொரு யுக்தியை உடைச்சிடும். இதனால் யுக்தியின் மூலம் இது ஒரு முனை கண்டுபிடிக்கிறவங்க இன்னொரு யுக்தினால உடச்சி போட்டுருவோம். இப்போ நீங்கள் வால்யூமாக அசிங்கும் போது ஜீரோ ஆயிடுச்சு இல்லை, அப்போ பிக் பேங் தியரியில் நீங்கள் கடைசியில் ஜீரோவில் தான் கொண்டு போகிறீங்க, நடக்குமா? ஏன் அந்த நாலேஜ் இங்கே கொண்டு வந்து வைக்க மாட்டேங்கிறாங்க? அவ்வளோ பெரிய ஃபிசிசிஸ்ட்டு ஐடியல் கேஸுக்கும் ஆக்சுவல் கேஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை கண்டுபிடிச்ச சார்ல்ஸ் லாவும் பாஸ்கல் லாவும் இருக்கும் பொழுது how come this cosmologist miss the boat? அவங்க பாயிண்டில் இருந்துன்னு சொல்கிறாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஈவன் ஹாக்கிங்ஸ் அவரே பெரிய மேத்தமெட்டிஷியன், அவர் அது வந்து இருக்க முடியல. ஆக்சுவல் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, அப்படி இல்லை. சரி, அப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நம்ம பிரபஞ்சம் கடைசி ஒரு கால் தொடங்கும் போது எப்படி இருந்தது? நமக்கு இது விரியறதும் கிடையாது, சுருங்குறதும் கிடையாது. விரியறதும் சுருங்குறது என்ன நம்முடைய கல்பிதம், நம்முடைய உணர்வுகளை தரக்கூடியது. அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போ நமக்கு எதுக்காக இந்த பிரச்சனைக்கு போனோம்?
அந்த கேள்விக்கு பதில்.
கேள்வி அந்த ஜெர்மன்லேருந்து கேட்ட விக்னேஷ் கேள்வி தானே. பகவான் நம்மளை தண்டிக்கலை, ரிவார்டு கொடுத்துருக்கிறார், புத்தியை கொடுத்துருக்கிறார். எப்படி பயன்படுத்துகிறேங்கிறது பார்க்குறார். நீ பிரவிற்த்திக்கு பார்க்குறியா நிவர்த்திக்கு பார்க்குறியான்னு தான் கொடுக்குறார். அந்த சுதந்திரம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார்ல, சுதந்திரத்தை பறிச்சுட்டாரா? அறிவையும் கொடுத்து சுதந்திரத்தையும் கொடுத்துருந்தா நீ உன் தலைவிதியை எழுதிக்கிட்டு இப்படி நாசமாக போனீன்னா இறைவன் மேலே குறை சொல்கிற. அதே அறிவை வச்சுக்கிட்டு அதே உன்னுடைய ஃப்ரீ வில்லு பயன்படுத்தி தானே மோட்சம் அடைகிறான். இப்போ மோட்சம் அடைகிறவனுக்கு அதே புத்தி தான் கொடுக்குறாரு, அதே ஃப்ரீ will தான் கொடுத்துருக்காரு, உனக்கும் ஃப்ரீ will கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் எந்த திசையில் புத்தியை பயன்படுத்துறீங்க? பிரவிற்த்தியா இல்லை நிவர்த்திலியா? நிவர்த்தி மார்க்கத்தில் புத்தியை பயன்படுத்துகிறவன் இறைவன் ஆயிடுறான். பிரவிற்த்தி மார்க்கத்தில் அந்த புத்தியை பயன்படுத்துகிறவன் சாகிற வரைக்கும், அதாவது மோட்சம் வர வரைக்கும் பிறந்து பிறந்து சாகிறான். அங்கே தான் மாஸ்லோ விதியோ எல்லாம் ஒன்றா வரலாம். மாஸ்லோனுடைய விதியில் மாஸ்லோ ஒரு பிரமிட் வரைஞ்சிருக்கிறாரு. அதில் உச்சியில் செல்ஃப் ஆக்சுவலைசேஷனுங்கிறார். ஏன்னா ஒரு வெஸ்டர்ன் ஃபிலாசபர், ஒரு வெஸ்டர்ன் சோஷியல் சைக்காலஜிஸ்ட். ஆனால் உண்மையிலே நம்ம வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷனில் செல்ஃப் ரியலைசேஷன். ஒரு லாங் பேக் இதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன். செல்ஃப் ரியலைசேஷன் ஆக்சுவலைசேஷன், தன்னுடைய ஆக்சுவல் ஆசைகளை பூர்த்தி செய்வது மேக்ஸலோட உயர்ந்ததுன்னு நினைக்கிறார். ஆக்சுவலைசேஷன், உனக்கு திறமை இருக்குது, ஓவியம், இசை, கலை, இதில் வந்து மேக்சிமம் அடைவது வந்து ரியலைசேஷன்றதை ஆக்சுவலைசேஷனுங்கிறார்.
நம்மளுடைய வேதாந்தம் ரியலைசேஷன் தான் சொல்லுது. அந்த மேத்ஸனுடைய கூம்பில் அது முடியும். வேற ஒரு அதை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்த கேள்வி கேளுங்க.
இப்போது இறைவனுடைய விதி லா வந்து அது உண்மை, எப்பயும் ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அந்த மாதிரி 4 யுகத்தை பெரியவர்கள் வந்து நிச்சயிச்சு, சத்தியுகம் என்ற கிருத்தயுகத்தில் வந்து தப்பெல்லாம் கம்மியாக நடந்தது, நல்லவங்க ஜாஸ்தி இருந்தால் தான் தப்பு கம்மியாக நடக்கும். அது மாதிரி பிரிச்சிருக்காங்க. கலியுகத்தில் வந்து தப்பு ஜாஸ்தி நடக்குது, தீயவர்கள் ஜாஸ்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம் சார்? இது ப்ராக்டிக்கலாக எப்படி?
இதெல்லாம் டீச்சிங்காக சொல்லப்பட்ட கதைகள். இது உண்மையாக நினச்சிட்டோம்னா கிருஷ்ணர் எப்போ பிறந்தார், அது எத்தனை வருஷம் அப்படின்னா, கலியுகம் வந்து தோன்றியது 4 லட்சம் வருஷம்னா, இவரை நம்ம கிருஷ்ணர் பிறந்த 4 லட்சம் வருஷம் முன்னாடி 5000 வருஷம்னு மினிமம் சொல்கிறீங்க. அவர் கலியுகம் தொடங்கும் போது வந்தார் அப்படின்னு வரும்பொழுது இந்த டேட்டெல்லாம் நமக்கு உதைக்கும்.
இல்லை, இது சாஸ்திரம்.
நம்ம ஓரளவுக்கு தான் சயின்ஸை கொண்டு போய் புராணத்தில் வைக்க முடியும். புராண கதைகளை நம்ம அப்சல்யூட்டாக எடுத்துக்கூடாது. சரி, ஆனால் ஒரு உண்மையும் இருக்குது. மனிதர்கள் இந்த 4 யுகம் சொல்கிறோம் இல்லையா, சத்திய யுகம் அல்லது கிருத யுகம், அடுத்தது வந்து திரேதா யுகம், அடுத்து துவாபர யுகம், அப்புறம் கலியுகம். கலியுகத்தை 1ன்னு வச்சோம்னா துவாபரயுகம் 2, திரேதாயுகம் 3, கிருதயுகம் 4. 4ங்கிறது தாயம்போம். கிருதம்னா தாயம், தாயத்தில் எழுத்து நம்பரே இருக்காது, அது போட்டோம்னா கிருதம் அப்படின்ப. எனக்கு கிருதம் விழுந்துடுச்சு, அந்த கிருதத்துக்குள்ளே மற்றதெல்லாம் அடங்கும். இது ஒரு லாஜிக். தாயக்கட்டையில் ஒரு இடம் பிளாங்காக இருக்கும், அதை வந்து கிருதயம். இப்படி புரிஞ்சுக்கங்க. ஃபிசிக்ஸ் லா படி எல்லாமே சீரின்மை நோக்கி செல்கிறது அப்படின்னு சொல்லுது. சீர்மைக்கு நோக்கி செல்லாதான், சீரின்மை நோக்கி போகுது. சீரின்மை என்னன்னா உங்களுக்கு இம்பர்ஃபெக்ஷன், டிசார்டர்னஸ். டிசார்டர்னஸ்னால் ஆர்டர் இல்லாமல் போகுது. ஆர்டர் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு சயின்ஸ் சொல்லுது. ஒரு லைப்ரரியில் இருக்கிற புக்கெல்லாம் அடுக்கியே வைக்கலன்னு வைங்க, 2 நாள் 3 நாளுக்கு அப்புறம் அந்த டேபிள் முழுக்க எப்படி இருக்கும்? எல்லாம் கலைஞ்சு போட்டிருக்கும். உங்கள் வீட்லேயும் 3 நாளைக்கு வேலைக்காரமாக வரல, இல்லை நீங்கள் தான் உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டீங்க வைங்க, துவைக்க வேண்டிய துணி எத்தனை இருக்கோ, கழுவி போடணுன்னு பாத்திரம் எத்தனை இருக்கோ, பெருக்க வேண்டிய குப்பை எவ்வளோ இருக்கும், எத்தனை வேலை பாக்கி இருக்கும், எல்லாம் வீடு வந்து பார்த்தோம்னா யாரும் இன்றைக்கி வந்துடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ டிசார்டர்னஸ் இருக்குது.
அப்போ ஒருத்தர் இல்லைன்னு கேட்பார் ஆகுன்றது விட்டோம்னா டிசார்டர்னஸ் அதிகமாகிட்டு தானே இருக்கும். ஒரு வீடு கட்டிட்டு குடியே போகலை. நிறைய இடத்துல கவர்மெண்ட் பில்டிங்லாம் பார்க்குறேன், எதுக்கோ கட்டுறாங்க, அதுக்கப்புறம் அது யாரும் அப்ளை பண்ணுறாங்க, இவர் திறந்து வைக்கலன்னு விட்டுறாங்க. அப்புறம் ஜன்னலை காணும், கதவை காணும், செவரில் யாராவது கிறுக்கி இருக்கிறாங்க, அப்புறம் பொத்தலாயிடுது, கொஞ்ச நாள் பார்த்தா குட்டி செவராக நிற்கிது. எல்லாமே டிசார்டர்லெஸ் நோக்கி தான் போகுது. இயற்கையினுடைய விதி அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த சமுதாயமும் நாளுக்கு நாள் டிசார்டரில் தான் போகுது. ஒழுக்கம் அதிகமாக இருக்க ஆர்டர்னஸ் இந்த கிருத யுகத்தில் இருந்தால் அடுத்த யுகத்தில் கொஞ்சம் அதிகமான டிசார்டர் இருக்கும். அதுக்கப்புறம் டிசார்டர், மேக்சிமம் டிசார்டர் வந்துடுச்சு, இனிமேல் பொறுக்க முடியாதுன்னு பூமி மாதா கதறுவா. அப்போ பெருமாளை என்னால் தாங்க முடியலடா, ஏதாவது செய் அப்படின்பார். மகாபிரளயத்தை கொண்டு வரேன்ட்டு மறுபடியும் ரீஆர்டர் பண்ணுவார். பண்ணிவிட்டு மறுபடியும் ஆரம்பிப்பார். இப்போ இதே ஜீவர்கள் மறுபடியும் ஆர்டர் கொடுப்பாங்க. புதுசாக கட்டு வாங்குகிறோம், 52 கார்டு இருக்குது அதில், அப்படியே வச்சு ஆட முடியுமா? நீங்கள் கொடுத்து பாருங்கள். சரியாக நீ ஷஃபிள் பண்ணல, அப்படியே சீட்டு கட்டாக வருது, இது ஒரு ஆட்டமாங்கிறோம். இப்போ கிருதா யுகத்தில் எல்லாருக்கும் கட்டு நீட்டாக கொடுத்தோம்னா அது ஒரு ஆட்டமா? கட்டை விரிச்சா எல்லாமே ரம்மியாக இருக்குது, டிக்ளராக இருக்குது, குலுக்கடாங்கிறான். எவ்வளோக்கு எவ்வளோ ஷஃபிள் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் ஆட்டம் ருசிக்குது. இப்போ நம்ம கலியுகம் ரொம்ப ருசியாக இருக்கிறது காரணமே we are shuffled great. இங்கே வந்து ஆர்டர் மறுபடியும் வைக்கணும்னா மறுபடியும் பிராண்ட் நியூ கார்டு தான் வாங்கணும். அதுதான் கிருதாயுகம். இது வந்து அன்அவாய்டபுள். நம்ம மனம் அப்படி தான். குழந்தையாக பிறக்கும்போது ஆர்டராக இருக்குது, அப்புறம் டிசார்டர் அதிகமாகிடுது. நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து தலையில் வச்சு குவிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆர்டர் வர்றதுக்கு தான் தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ண பண்ண கொஞ்சம் ஆர்டர், கொஞ்சம் கழுக்கணத்தெல்லாம் கொஞ்சம் அடுக்கி வைக்கிறோம். விட்டுன்னு வைக்க தலை வந்து பெரிய சூறாவளி புயல் மாதிரி உள்ளே இருக்கும். நான் பார்க்குறேன் வண்டியில் இந்த ஒரு ரோட்லலாம் போகும்பொழுது எத்தனை சூறாவளி மைக்ரோ சூறாவளி ரோட்டில் போகுதுன்னு பார்க்குறேன். ஆண் பெண்கள் இந்த டூ வீலரில், காரில், லாரியில், பஸ்ஸில் இருக்கக்கூடிய 52 பேர் தலையிலையும் 52 விதமான போராட்டம் உள்ளுக்குள்ளே இருக்குது. உள்ளே ஒரு ஒவ்வொருத்தன் மண்டையிலும் 10-15 பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஒரே ஆள் சமாளிக்கிறான், ஒரே ஆள் 10 பேர் சண்டை போடுறான். வீட்டுக்கு போன உடனே யார் யாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறதுங்கிறது இப்போ பஸ்ஸிலேயே அந்த போராட்டம் ஆரம்பிச்சிருது. யார் தலையிலையும் அமைதி இல்லை. எல்லார் யுகத்தில் கலியுகம் தான் ஓடுது. இதே மனசு குழந்தையாக இருக்கும் பொழுது கிருத யுகத்திலிருந்து, அப்புறம் வாலிபம் வரும்போது திரேதா யுகம், கல்யாணம் ஆன உடனே துவாபர யுகம், குழந்தைகள்லாம் பெற்ற உடனே கடன்லாம் வாங்கின உடனே கலியுகம் பிறகுது பாருங்க.
பேரனுக்கு பதில் சொல்லுவேனா, மாப்பிள்ளைக்கு பதில் சொல்லுவேனா, அடுத்த கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற ஒரு பொண்ணுக்கு சொல்லுவேனா? ஒரு பையன் வந்து நம்ம கேட்காமலே யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துருச்சுங்கிறார். கலியுகம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது அன்அவாய்டபுள் தான். இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்காத புராணங்கள்ல இப்படி கதைகளாக நம்ம சொல்கிறாங்க.
இந்த யுக தர்மத்தை பற்றிய ஒரு சந்தேகம். இந்த கேள்விக்கு நீங்கள் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்குறேன். அதாவது மகா பிரளயம் ஆன பிறகு, அதாவது கலியுகம் முடிஞ்ச பிறகு, கலியுகத்தினுடைய உச்ச இது நடந்து முடிந்த பிறகு மகா பிரளயம் ஆகுது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கு. எல்லாம் அழிஞ்சிடும், கம்ப்ளீட்டாக அழிஞ்சிடும். அப்புறம் மறுபடியும் கிருத்தயுகம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ அதில் வந்து நல்லவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
யார் நல்லவர்கள்?
யார் நல்லவர்களோ? மனிதர்கள் தான் சார்.
கலியுகத்தில் இருந்தவன் தானே திரும்ப கிருதயுகத்தில் வரப்போகிறான்.
அதுதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து அந்த கலியுகத்தில் வந்து கெட்டவர்கள் வந்து அழிஞ்சிட்ட பிறகு மறுபடியும் வந்து அவங்க தான் பிறப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி அதில் வந்து நல்லவர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இந்த குருநாதர் ஒரே பேச்சு கிடையாது.
இல்லை, இது சாஸ்திரம் வந்து வேறு மாதிரி சொல்லியிருக்கு.
சாஸ்திரத்தில் நானே தான் சொன்னேன்,
இல்லை சார், சாஸ்திரம் வேறு மாதிரி சொல்லியிருக்குன்னு சொல்லுவேன்.
ரெண்டையும் நான் சொல்கிறேன், ரெண்டையும் சொல்லியிருப்பேன்.
சரி சொல்லுங்கள்.
கிருதாயுகத்துக்கு அடுத்து கலியுகத்துக்கு அப்புறம் கிருதயுகம் வரும்னா, கலியுகத்தில் படு மோசமாக இருந்த பாலிடிக்ஸ் செய்துட்டு இருந்த அத்தனை ஜனக்குவியலும் அடுத்த யுகத்தில் சிருஷ்டி பண்ணும்போது அப்படியே புத்தர்கள் ஆகிடுவாங்களா?
ஆக மாட்டாங்க.
ஆக மாட்டாங்க.
லா அப்படி இல்லை,
அப்படி இல்லை. அப்போ மறுபடியும் ரிவர்ஸில் தான் வரும். இப்போ கலியுகத்துலேருந்து துவாபரம், அப்புறம் திரேதா, அப்புறம் கிருதம், அப்புறம் கிருதத்துலேருந்து இப்படி வரும் அப்படின்னு ரெண்டுலும் வந்து இங்கே போயிட்ட பிறகு மறுபடியும் இங்கே வந்து வராது, இப்படி தான் வரணும் அப்படின்னு ஒரு லாஜிக்கை நான் சொன்னேன்.
வராது. கரெக்ட். ஆமாம் ஆமாம்
இப்போ ஏன் அப்படிலாம் நான் மாற்றி சொல்கிறேன், இப்போ மட்டும் வேறு மாதிரி சொல்கிறேன்னா யார் கேட்குறாங்கன்றது பொறுத்து சொல்லுவேன்.
சார், எல்லாருக்காக தான் சார் கேட்கறது.
உத்தம அதிகாரிகளுக்கு ஒரு பதில், மத்தியம அதிகாரிகளுக்கு ஒரு பதில்.
ஆ
அதை இன்னொரு உத்தம அதிகாரி, உத்தம அதிகாரி சொல்லட்டுங்களா?
சார், இதில் உத்தம இது தேவை எல்லாம் ஆம் ஆத்மி பொதுமக்களுக்காக சார் கேட்குறோம்.
இந்த நாலு யுகமே கிடையாதும்ப.
ஏன்னா எல்லாருக்காக சேர்த்து தான் கிருத்தயுகம் திரேதாயுகம் துவாபரகம் வருது.
அப்படி கேட்டிங்கன்னா பாம்பு கதை தான் நான் சொல்லுவேன். கயிறில் தெரிகிற பாம்புக்கு ஜாதகம் எப்படி எழுதுறது?
இல்லாத பாம்பு.
கயிறுக்கு தெரிகிற பாம்புக்கு என்ன ஜாதகம், என்ன கோச்சாரம், அதுக்கு எப்போ அது முட்டை பொரிக்குது, எப்போ வளருது, எப்போ கிருதயுகம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அதுதான் நம்ம அந்யாதா வாச்சம் முஷ்யந்தி அப்படின்னு முண்டக உபநிஷத்து சொல்லி இதை மாதிரி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காதே அப்படின்னு அந்த நிறுத்திடுது. இப்போ இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்குவோம். ஒரு பிரளயம் முடிஞ்ச பிறகு அடுத்த சிருஷ்டி ஆரம்பிக்கும் போது நடுவில் எவ்வளோ நேரம் கேப்?
வருஷம் கொடுக்குறாங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்? ஒரு சிருஷ்டி இருந்தால் தானே வருஷம் இருக்கும். எதுவுமே இல்லாத போது வருஷம் எப்படி வரும்? சூரிய சந்திரனே இல்லையே, ஏன் கிரகமே இல்லையே, ஆகாயமே இல்லை. அப்போ எவ்வளோ நேரம் பகவான் சிருஷ்டி பண்ணாமல் இருந்தார்? அதுக்கு ஒரு நேரம் இருக்குதா? நேரமே கிடையாது. நேரமே சிருஷ்டி தான் ஆரம்பிக்குது. காலம்தான் முதல்ல வருது. ஆகாயமும் காலமும் தான் let the time start அப்படிங்கிறாங்க. அப்போ டைமே இல்லாததை நீ இத்தனை காலம் அவருக்கு சிருஷ்டி பண்ணாமல் இருந்தான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ காலமே இல்லைல்ல. அப்போ சிருஷ்டி எப்போ ஆரம்பிச்சுது? சிருஷ்டி ஆரம்பிக்கலை. இப்படி பார்த்து சொன்னோம்னா வேதாந்தம் புரியுது. எப்படி பாம்பு கதை ஆயிடுது பார்த்தீங்களா? உண்மையிலே சிருஷ்டியே இல்லை, அஜாதிவாதம். அப்போ உத்தம அதிகாரிகளும் இப்படி சொல்ல வேண்டியிருக்கு. சரி.